ஓம் ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் மாலாச்சாண்டி வெங்லீஸ் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் கூட இருக்கு subscribe பண்ணி பாருங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் நிறைய டிப்ஸ் டே டு டே லைஃப்க்கு உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருக்கேன் இப்போ ஒரு இம்பார்ட்டண்ட் டிப்ஸ் கொடுத்துருக்கேன் பிரச்சனையை கண்டு பயந்து ஓடிடாதீங்க பணப்பிரச்சனையாக இருக்கட்டும் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும் இதை பண்ணுங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் இதை எவ்ரி பௌர்ணமி பண்ணிட்டு வரணும் நாளைக்கு நாலு ஐம்பத்தஞ்சுக்கு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு நான் ஆறு ஐம்பது வரைக்கும் இருக்குது நீங்கள் வந்து இதை பண்ணுங்கள் இதில் வந்து ஸ்டார்டிங் டைம்லேருந்து ஃபினிஷிங் டைம் வரைக்கும் பண்ணினாலும் சரி இல்லை வந்து நீங்கள் வந்து நடுவில் பண்ணி முன்னா முன்னாடியே எடுத்தாலும் சரி பட் இதை கட்டாயம் பண்ணுங்கள் உங்களால இதை பண்ண முடியும் ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது இதை பண்ணிவிங்கன்னாக்கா ராஜயோகம் கிடைக்கும் ரெண்டாவது வந்து உங்கள் வீட்டில் வந்து எந்த விதமான பிரச்சனையுமே வராது எல்லாமே மகிழ்ச்சியும் குதூகலமாக இருக்கும் இதை பண்ணி பாருங்க நல்ல பணமும் பெருகும் வசதி வாய்ப்பெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா டேரக்ஷன்லேருந்து வந்து நல்ல விஷயங்களாகவே வந்துட்டு இருக்கும் இது செஞ்சு பாருங்க இந்த பௌர்ணமி இதை வந்து நான் சொல்கிறேன் பாருங்க ஒரு சின்னதாக வந்து ஒரு கிளாஸ் பிளேட் எடுத்துக்கோங்க அந்த கிளாஸ் பிளேட்டில் வந்து கொஞ்சம் குங்குமம் அப்புறம் வந்து பச்சை புறம் கிராம்பு ஏலக்காய் அந்த பசு மாட்டோட அந்த இது இருக்குது பார்த்தீங்களா வரட்டி அதுலேருந்து தூள் இதை கலந்து வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காயின்ஸ் எடுத்துக்கோங்க காயின்ஸ் வந்து நீங்கள் எத்தனை பேருக்கு வந்து அந்த காயின்ஸை கொடுக்க போகிறீங்களோ அத்தனை காயின்ஸ் கூட எடுத்துக்கலாம் வீட்டில் உள்ளவங்க அத்தனை பேருக்கு கூட கொடுக்கலாம் அந்த காயின்ஸ் எடுத்துக்கோங்க இது எல்லாத்தையும் வந்து தண்ணி விட்டு கரைச்சிடுங்க கலந்துருங்க ஒரு கிளாஸ் பிளேட்டில் தான் கலக்கணும் கலந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா நாலு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து உங்களுக்கு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது நாளைக்கு இருபத்தி நாலாந்தேதி இருபத்தி மூணாந்தேதி ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா வெளியில் ந பால்கனிலேயோ இல்லை வீட்டில் வெளியிலையோ கொண்டு போய் அதை வச்சுடுங்க அந்த இதை அதில் வந்து நிலவோட ஒளி சூரியனோட ஒளி ரெண்டும் பட்டு அது எனர்ஜைஸ் ஆகும் அது எனர்ஜைஸ் ஆகி நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுங்கனாக்க ஆறு ஆறு ஐம்பதுக்கு வந்து அந்த பௌர்ணமி விடுறது பார்த்தீங்களா அந்த டயத்தில் எடுங்க இல்லை முன்னாடி எடுத்தாலும் சரி இதை வைக்கிறதும் கூட நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த டைம் சௌகரியமோ அப்போ கூட வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க முழுக்க வச்ச ரொம்ப நல்லது இது வந்து ஆரம்பத்துக்கு வந்து அந்த பௌர்ணமி வீடு போது எடுத்துருங்க எடுத்துகிட்டு அந்த தண்ணியை என்ன பண்ணுங்கனாக்கா வீடு முழுக்க தெளிச்சுட்டு உங்கள் வீட்டில் லாக்கர் வீக்கர் எல்லாத்திலையும் தெளிச்சுடுங்க தெளிச்சுட்டு அந்த காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா அதை வந்து உங்கள் வீட்டில் லாக்கர் பணம் வைக்க அதை பணம் வைக்கிற இடம் பர்ஸு உங்கள் வீட்டில் வேறு யாருக்காக கொடுக்குறோன்னா அவங்க பர்ஸு எல்லாத்துலேயும் வைங்க விபரீத ராஜயோகம் கிடைக்கும் இது வந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமி நீங்கள் பண்ணலாம் உங்கள் வீட்டில் எந்த விஷயத்துக்குமே பஞ்சமே இருக்காது சந்தோஷம் பயங்கரமாக சந்தோஷமாக இருப்பீங்க வீட்டில் எல்லாருக்குமே அந்த சந்தோஷம் கிடைக்கும் உங்களுக்கு மட்டும் கிடையாது வீட்டில் அத்தனை பேருக்குமே ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியான செய்தி வரும் எல்லா திசையிலேருந்தும் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் வர ஆரம்பிக்கும் ரொம்ப வந்து நல்லாயிருக்கும் நான் பண்ணி பாருங்கள் நான் இதோ அதோட டெமோ வந்து நான் இங்கே பேக் சைடு காமிச்சிருக்கேன் அதையும் நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க அதே மாதிரியே அப்படியே பண்ணிவிட்டு வாங்க ஓகேங்களா இன்னும் வந்து மேலே டிப்ஸ் வேணும்னா மாலா சாண்டி வேன்பிலிஸ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னாக்கா பேரு ராசி நட்சத்திரம் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க அதோட வந்து உங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தலைமுடி வளர்கிறதுக்கு மங்குக்கு ஹெர்பல் ஹேர் டை சுகருக்கு டயபெட்டிக் இருந்ததுனாக்கா அதுக்கு முட்டி வலி மிழங்கால் வலிக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் கஷாயம் பவுடர் வச்சுருக்கேன் நீங்கள் வேணும் கஷாயம் பவுடர் ஃபேஸ் பேக்கு ஹேர் பேக்கு ஹேர் ஆயிலு எல்லா ஃபேஸ் க்ரீம் எல்லாம் வச்சுருக்கேன் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுமானக்க எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் ஒரு கண்ணாடி பிளேட் எடுத்துக்கோங்க அதில் வந்து குங்குமம் உங்களுக்கு தேவையான காயின்ஸ் ஒரு அஞ்சாறு காயின் கூட போட்டுக்கோங்க எல்லாருக்கும் கொடுக்குறதா இருந்தால் காயின்ஸு குங்குமம் இது வந்து பச்சைக்கால் புறமு ஏலக்காய் கிராம்பு அப்புறம் வந்து பசுமாட்டோட அந்த வரட்டி இருக்கு இல்லையா அதுலேருந்து கொஞ்சம் தூள் எல்லாம் கலந்தது இது இதை எடுத்துக்கோங்க இது எல்லாத்தையும் வந்து தண்ணி விட்டுடணும் தண்ணி விட்டுட்டு கரைச்சிக்கோங்க கரைச்சிட்டு இதை என்ன பண்ணிங்கனாக்கா நாளைக்கு நாலு ஐம்பத்தி ஓ அஞ்சுக்கு வந்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகிறது நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய பால்கனிலேயோ வாசல்லையோ ஏதோ அந்த மாதிரி வெளிச்சம் படுற மாதிரி நில ஒலி படுற மாதிரி அந்த இடத்துல வெளிச்சிடுங்க நிலா தெரியணுன்னு அவசியம் இல்லை வச்சுடுங்க தஞ்சுக்கு மேலே வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது நாலனைக்கு வரைக்கும் இருக்குது பௌர்ணமி அதனால் வைங்க அது நாளனைக்கு வந்து பௌர்ணமி முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து இதை எடுக்கணும் நான் டைமிங் இங்கே கொடுக்குற எந்த டைத்தில் எடுக்கணும் எந்த டைத்தில் வைக்கணும்னு இல்லை நடுவில் எப்போ வேணாலும் கூட நீங்கள் எடுக்கலாம் இது அப்படியே இருந்தது பௌர்ணமி நில ஒழியில் இருந்ததுனாக்கா நல்லது இருபத்தி மூணாம் தேதி நாலு ஐம்பத்தி அஞ்சு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகிறது இருபத்தி நாலு ஆறு ஐம்பதுக்கு பௌர்ணமி முடியிறது அது வரைக்கும் அங்கே இருக்கட்டும் ஒருவேளை நீங்கள் வந்து நடுவில் வந்து இதை வைக்க முடிஞ்சதுன்னா நடுவில் வைங்க பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது முன்னாடியே எடுத்துணுன்னா கூட எடுத்துக்கோங்க ஆனால் இந்த தண்ணியை மட்டும் வீட்டில் தெளிச்சுட்டு இந்த காயினை மட்டும் பர்சில் வச்சுட்டிங்கன்னா அந்த மாதம் முழுக்க வந்து உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும் இதை ரெகுலராக நீங்கள் பௌர்ணமி அப்போ ரிப்பீட்டடாக பண்ணிட்டு வாங்க ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும் இதில் வந்து சூரியனுடைய சக்தியும் சந்திரனோட சக்தியும் கலந்து படுறது எல்லாத்தையுமே இது ஈர்த்துக்கும் தண்ணி வந்து ஈர்த்துக்கும் அதோடு இல்லாமல் இதில் நம்ம போட்டிருக்கிற பொருள்லாம் நல்ல பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தது எந்த மதத்தினரும் பண்ணலாம் இதை பண்ணுங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் நல்லா பலனடைங்க இதை செஞ்சு எந்த க வறுமையில் இருந்தால் கூட நீங்கள் வெளியில் வந்துருவீங்க லட்சாதிபதியாக இருந்தீங்கன்னா கோடீஸ்வரன் ஆவீங்க கோடீஸ்வரனாக இருந்தால் மேலே மேலே உங்களுக்கு நல்லதே நடக்கும் மனசையே நல்லத தூய்மையா வச்சுக்கோங்க நன்றி